எம்மாடி மூக்கத்துக்கு இன்னும் சரியாவல. எம்மாடி இப்படி இருந்து செத்துலாம் போவியோ?
காய்ச்சல் விடவே மாட்டேங்கிறலாயி, என்ன செய்யறதுனே தெரியலம்மா.
அப்ப வேற டாக்டர் தானே பார்க்கணும். <laughs> இப்படியே படுத்திருந்தா எப்படி சோமாவும்? சொரியத்தா என்ன நீங்க உங்க அம்மா எப்படி போட்டு பாத்துக்கிட்டு இருக்கியோ? அவங்க என்ன பொம்மையா?
அதுக்கு விட்டு விட்டு காய்ச்சல் வருது. வேற டாக்டர் கிட்ட அது வரவே மாட்டுக்கு. எனக்கு என்ன செய்யனே தெரியல. நான் தான் நீ சொன்ன மாதிரி மண்டையில ஒரு துணியை தண்ணியில முக்கி முக்கி வச்சு எடுத்துட்டே இருந்தேன். மூஞ்செல்லாம் தண்ணியாகி ரொம்ப காய்ச்சல் கூடிட்டு.
<laughs> கிறுக்கு சொரியத்தா, அப்படிலாம் செய்யக்கூடாது. சூடான வெண்ணியை தான் முக்கி முக்கி மூஞ்சில ஒத்தி ஒத்தி எடுத்தாதான் காய்ச்சல் போகும். அது ஒயாம பண்ணிக்கிட்டு இருந்தா சன்னி வந்து மூக்கத்தை செத்துருவாவும். <laughs>
ஐயோ, வந்ததுல இருந்து செத்துருவேன் செத்துருவேன்னு சொல்றியே கடல் மாதா.
மூக்கத்தை மாரியத்தான் எங்க? அவருக்கு அது நல்ல பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவார்ல, அவர் கூட போக வேண்டியதானே. சொரியத்தனுக்கு ஒண்ணுமே தெரியல. <laughs>
ஏட்டி, எனக்கு ஒன்றும் தெரியாதோ? எனக்கு இந்த ஊர்ல தெரியாத ஆஸ்பத்திரியே கிடையாது தெரியுமா? ஆ.
எம்மாடி சொரியத்தனுக்கு என்ன கோபம் வருது. <laughs> சொரியத்தன் கண்ணை பாருங்களேன், டிங் டிங்னு மின்னுது.
உன் கண்ணு கூட தான் அழகா வெட்டி வச்ச நிலா மாதிரி இருக்கு.
சொரியத்த உங்க ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகான சிவப்பு கலர் கோட்டு. ஒரு நாள் இப்படித்தான் எங்க அம்மா பிச்சை எடுக்க போன இடத்துல எனக்கு ஒரு கோட்டு கொண்டு வந்தாவோ, அந்த கோட்டை தான் நான் துவைச்சு போட்டிருக்கேன். <laughs>
ஐயோ ஐயோ, எந்த நேரமும் பிச்சை பிச்சை பிச்சைனே பேசுதியே தாயி. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் அப்படி பேசாதம்மா. பிச்சை எடுக்கலாம் இந்த அத்தை விட மாட்டேன்.
மெண்டல் மூக்கத்தை பிச்சை எடுக்கிறதுக்கு எங்க அம்மாவே விடாது. எங்க அம்மா என்னை பிச்சை எடுத்தனால படிக்க வைக்கணும் தான் வைக்காவோ. <laughs> நான் லீவு போட்டு லீவு போட்டு உங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்கேன். காலேஜ்ல இருந்து சொல்லி விட்டாவனா எங்க அம்மா என் முதுகுல பேத்த எடுத்துரும். <laughs>
ஏட்டி, நீ நல்ல படிப்பியா?
இங்கிலீஷ்ல அவங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியாது சொரியத்தா. நான் பே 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 பண்ணி ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டே இருப்பேன். அங்க ஒரு ஐஸ் வண்டி நிக்கும். அங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைலாம் ஐஸ் வாங்கி திங்கும் போது எனக்கு இங்க நாக்கெல்லாம் ஊறும். எப்பண்டா காலேஜ் பல்லடிக்க வெளியே போய் ஐஸ் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். <laughs>
எனக்கு கோன் ஐஸு, பால் ஐஸு, கப் ஐஸு எல்லாமே ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எங்க அம்மா எனக்கு ஐஸ் வாங்கிட்டு வாயே.
ஐயோ, காய்ச்சலோடி கிடக்கிற என்ன போய் ஐஸ் வாங்கிட்டு வர சொல்லுதானே, பேதியில போறவன் மீன் மீனாய்.
எத்தையோய் மூக்கத்தையோய், எப்ப பார்த்தாலும் மீன் மீனாய்னு சொல்லாதீங்க, எரிச்சலா இருக்கு. <laughs> எங்க அம்மையே இப்படித்தான் வீட்டுல வந்துகிட்டு தூக்கத்துல அம்மா தாயே பிச்சா போடுங்கம்மான்னு உளறிட்டு கூட வாயிலே ஒரு மீதி விடுவேன். <laughs> எங்க அம்மா பறந்துருவா.
ஏட்டி, நீயும் என்ன மாதிரி உங்க அம்மையை அடிப்பியோ?
சொரியத்தானே சும்மா விளையாட்டு கட்டிப்பேன். சீரியஸா அடிச்சுனா எங்க அம்மா நீ பிளந்து கிட்டிருவா. <laughs>
இருளாயி, அத்தைக்கு காய்ச்சல் விடவே மாட்டுக்குமா. அந்த மொட்டை டாக்டர் பையன் என்னத்தை பார்த்தானோ தெரியல, ஒண்ணுமே சரியாவலமா. என்னம்மா செய்யறது, ஏதாட்டு சொல்லுமா.
டாக்டர் எல்லாம் விட்டுங்கத்த, இருங்க நான் பிரியாத்தைக்கு போன் போடுவேன். அவங்க நல்ல மருந்து மருந்தா சொல்லுவாவோ. நல்ல இஞ்சி மிளகு சுக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சு ஒரு கசாயம் மாதிரி செஞ்சு உங்க வாயில ஊத்தி விட்டதேன். நல்ல சரியாயிருவீங்க. சரியா?
ஆமா ஆமா, இங்கிலீஷ் மெடிசனுக்கு கேட்கலன்னா தமிழ் மெடிசனுக்கு தான் போகணும். போ எட்டி, நீ போய் சீக்கிரமா அதெல்லாம் அரைச்சி கொண்டு வந்து எங்க அம்மா வாயில ஊத்து.
சரி, கசாயத்தோட வார மூக்கத்தை அது வரைக்கும் உசுர கையில பிடிச்சிட்டு இருங்க, நான் வாரேன்.
பிள்ளை பேச்செல்லாம் கொஞ்சம் மெண்டல் மாதிரி இருக்கே. என் மாவன் ரெண்டாவது ஒரு மெண்டலு, என் மூத்த மருமவ ஒரு மெண்டலா? கடல் மாதா.
எம்மா எம்மா, கார்டு அடிச்சிட்டம்மா. 50 கார்டு அடிச்சாச்சு. எங்க பேரு நல்லா இருக்கான்னு. உன் பேரு, என் பேரு, அப்பா பேரு, 3 பேர் பேரும் போட்டிருக்கேன்.
எங்க கொண்டா பாப்போம். ஐ அழகா இருக்கட்டி காடு. ஏன் மட்டும் இப்படி செலவு பண்ணிட்டு இருக்க லப்பக்குட்டி?
சும்மா இருமா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அழகா இருக்கு கார்டு. 10 கார்டு பார்த்து இதுதான் செலக்ட் பண்ணேன்.
ஏட்டி, உன் சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். காடு கீடு இதெல்லாம் எனக்கு பிடிக்கலட்டி, ரொம்ப ஆடம்பரமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தேவையில்லை. பிள்ளைக்கு தான் இப்படிலாம் அழகு பார்க்கணும். நீ அம்மைக்கு உட்காந்து அழகு பார்க்க.
சும்மா கடம்மா, பேசாம இரு. அடுத்தவங்களை நினைச்சு கவலைப்படாத, நமக்காக வாழணும்.
ஏம்மா நமக்காக தாம்மா வாழணும். அதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாமாம்மா? இந்த மாதிரி காடெல்லாம் அடிக்கணுமாம்மா? ஏதாட்டும் பேசுவாளுவோமா ஊருக்குள்ள?
என்னவும் பேசிட்டு போறாங்க. நம்ம 10ஓட 11 நம்மளை பத்தி பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்களை பத்தி பேசுவாங்க. சரிம்மா, நீ வாரியா கார்டு கொடுக்க?
ஏட்டி அன்னைக்கு நான் சொன்னோம்ல, நான்லாம் காடு கொடுக்க வர மாட்டேன், எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கணும்.
சரிம்மா, அப்ப நான் ஒவ்வொருத்தர் வீட்லயே கொடுத்துறது சரியா?
என்னமோ எனக்கு பயமா இருக்கு. மேனேஜருக்கு கொடுத்தியா காடு?
எம்மா இன்னும் அப்படி பேசாத, அப்பாவுக்கு கொடுத்தியான்னு கேளு. அவர் பேங்க்ல பார்த்து நான் கொடுக்க போறேன்.
பார்த்துப்போ, அந்த பூதக தான் கண்ணில் பற்றாம. ஆமா, அவ பியாயா அலைவா.
அந்த அக்கா ஒரு டம்மி பேசுமா. சரி நான் வாரேன்.
இந்த பிள்ளை காடு அது இதுன்னு பெருசா கிராண்டாலாம் பண்ணிட்டு கிடக்கு. எம்மா என்னெல்லாம் பேசுவாளுவோ ஊருக்குள்ள. இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. அதான் இதுக்கு லெப்ப குட்டின்னு பேர் வச்சிருக்கு. இந்த பிள்ளையோட சிரிப்பா இருக்கு, சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு கிடக்கு. இதுக்கு சீக்கிரம் கல்யாணம் தான் முடிக்கணும் நல்லபடியா. இது நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு மெண்டல் குட்டி.
இந்தாங்க காப்பி குடிங்க, ஆறதுக்குள்ள குடிங்க, வச்சுக்கிட்டே இருக்காதீங்க.
கொண்டா, இப்பந்தான் டீ கடையில் டீ குடிச்சிட்டு வந்தேன். சரி, உன் காப்பி எதுக்கு விடணும்?
ரெண்டையும் சேர்த்து குடிங்க. அப்புறம் வயிற்ற கலக்கிட்டு வயிற்றால போகுதுன்னு பாத்ரூம்லயே கிடக்க வேண்டியது. அதுக்கப்புறமா ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டுட்டு வந்து இங்க வந்துட்டு வாயை பழக்க வேண்டியது.
ஏம்மா அப்படி கேவலப்படுத்துத?
எம்மா பஜ்ஜி ஏதாவது சுட்டுத்தாமா?
பள்ளிக்கூடம் விட்டு வந்த உடனே தானே ரெண்டு பேருக்கும் வடை சுட்டு கொடுத்தா, அடுத்து பஜ்ஜியா? வீடையில கோட்டலாட்டி இது. ஏய் பெரிய குரங்க, போன நோண்டாம போய் புக் எடுத்து படி. ஏமா ஒரு 10 நிமிஷம் பாக்குறதுல ஒன்றும் குறைஞ்சு போயிடாது.
இந்த போனுக்குள்ள அப்படி என்னதாங்க இருக்கும்? எந்த நேரமும் வச்சு வச்சு பார்க்கலும் தலைலாம் வலிக்காத. எனக்குலாம் 5 நிமிஷத்துக்கு மேல அதை பார்க்கறதுக்கே முடியாது. ஒரே மண்டெல்லாம் குடைய ஆரம்பிச்சிரும். இந்த போன பூரா எல்லாத்தையும் உடைக்கணும் போல இருக்கு. ஏமா உனக்கு கண்ணு சரியா தெரியாதுல, அதான் உனக்கு 5 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாது. எனக்காவது இந்த வயசுல தான் கண் பார்வை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இப்படி எந்த நேரமும் போனை பார்த்துக்கிட்டு இருங்க, உங்க கண்ணு சீக்கிரம் நொல்லையா போவும், தடவிட்டு அலைய போறாளுவோ. இதான் நடக்க போகுது. நான் எந்த ஆஸ்பத்திரிக்கும் கூட்டு போக மாட்டேன், ஆபரேஷன் எதுவும் பண்ண மாட்டேன், வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருவேன்.
மெண்டல் மாதிரி பிள்ளைகளுக்கு சாபம் விடாத. போ, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு படிப்பாளுவோ.
இந்த ஆளால தான் இந்த பிள்ளைகள் கெட்டு போகுது. பங்கஜாக்கா, பங்கஜாக்கா, முனிசு பாட்டி இரு, காப்பி கொண்டு வரேன். இங்க கொஞ்சம் நவுண்டு உட்காருங்க.
முனிசுன்னுலாம் கூப்பிடக்கூடாது. நம்ம ஒரு விஏஓ மேடம். மேடம் வாங்க.
என்ன சும்மா இருங்க, என்ன கிண்டல் அடிக்காதியோ.
கிண்டல் இல்லை மேடம், நெசமாலும் தான். அதுக்குன்னு உங்களை எங்கேட்டும் ஆஃபீஸில் வச்சு பார்க்கும்போது இல்லை ரோட்டில் வச்சு பார்க்கும்போது என் முனிசுனா கூப்பிட முடியும்? மேடம் தான் கூப்பிட முடியும்.
உங்க எல்லாருக்கும் நான் எப்பவுமே அதே பழைய முனிசு, அதே சின்ன பிள்ளை தானே.
பெருந்தன்மையான பிள்ளை, அதான் வாழ்க்கையில் நல்ல முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. உட்காருமா.
நேரம் இல்லைண்ணே. அண்ணே, பங்கஜக்கா, அம்மாக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் வெள்ளிக்கிழமை, கண்டிப்பா வந்துருங்க. மொத கார்டு உங்களுக்கு தான்.
அப்படியாட்டி எனக்காட்டி மொத காடு என்ன பாசமா இருக்கு இந்த பிள்ளை. சரிட்டி, நாங்க இல்லாமல கல்யாணம் நடக்கும்.
அப்பாவுக்கு கொஞ்சம் கார்டு எடுத்து வச்சிருக்கேன், அவங்க தெரிஞ்சவங்க கொடுப்பாவ. நான் வந்து முதல் முதல்ல யார வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்க்கும்போது நீங்க தான் முதல்ல ஞாபகம் வந்தீங்க.
உங்க அம்மா மாதிரி நீயும் பாசக்காரிட்டி.
கண்டிப்பா குடும்பத்தோட வந்துடணும். சரியா? இந்தாங்கக்கா.
சரிம்மா, சரி, கண்டிப்பா வந்துருந்தோன்னே. அம்மா எங்கிட்டயும் வரலையோ?
அவங்க வெக்கப்பட்டுட்டு வராம இருக்காவோ. சரிக்கா, நான் வாரேன்.
காடு நல்லா சூப்பரா இருக்கு, அழகா இருக்க.
ஆ, போயிட்டாரேங்க்கா.
ஆ சரிட்டி, காப்பி குடிக்காம போறியே, இரு காப்பி கொண்டாரேன்.
ஏக்கா நேரம் ஆயிட்டு, நான் வாரேன்.
சரிம்மா, சரி சரி. பிள்ளைய பத்தீங்களா என்ன தாய் மேல பாசமா இருக்கு. ஒத்த பிள்ளை பார்த்தாலும் இப்படி வைக்கணும்.
சரி, நீ காடை கொண்டா. படிக்க தெரிஞ்ச மாதிரி ரொம்ப நேரம் கீழேயே குனிஞ்சிட்டு கிடக்காதும் தலைகீழா படிச்சிருக்க, கொண்டா.
எனக்கு படிக்க தெரியாதுன்னு இவருக்கு தெரியுமோ? ரொம்ப கண்டீரோ. அதெல்லாம் படிக்க தெரியும், எழுத்து குட்டி குட்டி வாசிச்சிருவேன், அதான் வாசிக்கிட்டு இருந்தேன்.
சரிம்மா, நீ எழுத்து கூட்டி அப்புறம் வாசி என்கிட்ட கொண்டா பார்ப்போம்.
ஏம்மா இவ்வளோ நேரம் படிச்சல, அதுல என்ன எழுதி இருந்தது சொல்லு. சரோஜா ராஜேஷ்னு எழுதி இருந்தது, அது கூடவா தெரியாது? பெருசா கேட்காளுவோ கேள்வி.
ஏம்மா பங்கஜா, நீ நல்ல படிப்பாளிமா, உன்னை ஒன்றுமே சொல்லலை. உன்னை உங்கள் அம்மா நல்லா படிக்க வச்சா நீ படிச்சிருப்ப. நீ உன்னை என்ன செய்வ? ஒன்றும் இல்லை, நான் படிச்சுட்டு போட்டு கொடுத்துருந்த, நீ உட்காந்து எழுத்து கூட்டி படி.
ரொம்ப நக்கல் இந்த மனுஷனுக்கு. அந்த முனிஸ் பிள்ளைய பாருங்க, தாய் மேல என்ன பாசம் வச்சிருக்குன்னு.
ஏம்மா, நாங்களும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கட்டுமா அப்பா கூட சேர்த்து?
எம்மா எம்மா, நம்மளும் இது மாதிரி கார்டு அடிச்சு உனக்கு அப்பாக்கு கல்யாணம் வைப்போமாம்மா? அந்த அக்கா அவங்க அம்மா கல்யாணத்தெல்லாம் பார்க்க போலாமா? எம்மா, எனக்கும் ஆசையா இருக்குமா. போட்டி மெண்டல்களா, அந்த பிள்ளை அவங்க அப்பா சரியில்லைன்னு இந்த பிள்ளை அவங்க அம்மாவுக்கு நல்லபடியா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கி. இது உங்க அப்பா தான் இருக்காரு, உங்க அப்பாக்கு எனக்கு தான் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, அப்புறம் எதுக்கிட்டு இன்னொரு வாட்டி கல்யாணம் மெண்டல்களா? ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நல்லா இருக்கும், ஜாலியா இருக்குமா. நல்ல மண்டபத்துல சாப்பாடெல்லாம் போட்டு பட்டுச்சேலெல்லாம் உடுத்தி சூப்பரா இருக்குமா.
ரொம்ப முக்கியம், படிங்க ரெண்டாயிரம். பங்குசியா மூஞ்சி அப்படி வச்சிருக்குங்க வா.
என்ன?
<laughs> ஏன் மூஞ்சி அப்படி இருக்கு? உன்னை எழுத்து குட்டி படிக்கணும்னு சொன்னதுக்கா? சரி, நமக்கும் இதுமாரி ஒரு கார்டு அடிச்சு கல்யாணம் வச்சிருமா?
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். காபி ஆறதுக்குள்ள குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுங்க. என்ன லட்சுமி, வடகடைக்கு போனியாட்டி?
வடகடையில வியாபாரமே ஆக மாட்டேங்கி. அதான் புதுசா ஒரு பிளான் போட்டிருக்கோம். நானும் எங்க மாமாவும் பாட்டு பாடி பாட்டு பாடி வடை விற்க போறோம்.
நல்ல ஐடியாவா இருக்கே. எங்க ஒரு பாட்டு பாடு பாப்போம்.
ஜிங்குளியா ஜிங்குளியா சித்திரக்குள்ளி கொழப்புறாளே, டச்சுக்கு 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 ஜும், டச்சுக்கு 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 ஜும். நான் மச்ச கனியே மயக்கம் கண்ணியே வச்சி புட்டா நெஞ்சுக்குள்ளையே.
நல்ல அழகா பாடுதிய.
சரி, பாட்டு பாடி நீ வடை வைக்க வேண்டியதான். அக்கா, நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? உங்க வீட்டுக்கு போன போட்டி இருந்தது.
என்ன ஆபீசர் மேடம் எங்களை தேடி வந்திருக்கியோ?
அப்படிலாம் சொல்லாதுங்கக்கா, நான் எப்பவும் போல உங்க முனிசு தான்.
முனிசு இன்னைக்கு ஆபீஸ்க்கு வர முடியல டி.
அக்கா, நீங்க ஓயாம லீவு போடுவீங்கக்கா. ரெகுலரா வந்தா தானக்கா வேலையை முடிக்க முடியும். ஓயாம லீவு போட்டா நான் என்னக்கா பண்ணட்டும்?
ஏடி, எனக்கு ஒளிச்சு பேச தெரியாது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஆபீஸ் போய் வேலை பார்க்க தான் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி அசிஸ்டன்ட் வேலை எனக்கு செட் ஆக மாட்டேக்க.
அப்படியாக்கா? அப்ப உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஆபீஸ் வேலையா வாங்கி தரேன்க்கா.
தப்பா எடுத்துக்காத முனிசு, எனக்கு பார்ட் டைம் வேலை செட் ஆக மாட்டேக்கிட்டே. நல்ல முழு நேரமா முன்னாடி இருந்த பழைய கெத்து சுந்தரியா வரணும்னு ஆசையா இருக்கி.
கண்டிப்பா நடக்கும்க்கா. லட்சுமி அக்கா, விமலா அக்கா, உமா அக்கா, பனிமலர் பாட்டி, சுந்தரி அக்கா, எங்க அம்மாக்கு கல்யாணம் வச்சிருக்கா, எல்லாரும் வந்துருங்க. ஏடி, என்னது கல்யாணம்?
ஆமா, மூட்டை மேனஸ் இருக்கும். இது அம்மாக்கு கல்யாணம். யாத்தோடி ரெண்டா கல்யாணமா? அதுக்கு என்னடி, இது என்ன பெரிய தப்பா? அவங்க புருஷனை விட்டுட்டு ஓடிட்டாவுல. அந்த பிள்ளைய எவ்வளவு வருஷம் ஆளாக்கிருக்காவோ. அந்த பிள்ளை கடைசி காலத்துல அவங்க அம்மாவுக்கு ஒரு துணை வேணும்னு கல்யாணம் பண்ணி வைக்கா.
இந்த மாதிரி பிள்ளைலாம் கிடைக்கிறதே பெரிய வரம். சரிம்மா, நாங்க கண்டிப்பா வந்துடுறோம். அக்கா, வீட்டுக்கு எல்லாரும் வாரீங்களா? அவங்க அவங்க வீட்டுல கொடுக்க.
பரவாயில்லம்மா, எங்க கொடுத்தா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. மண்டபத்துலலாம் வைக்கல, சும்மா சிம்பிளா கோயில தான். கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்கக்கா. நாங்க இல்லாமல நாங்க வந்துடுறோம்ல. வாரேன்க்கா. எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. கீதாக்கா வீட்டுக்கு கொடுக்கணும், சிவா வீட்டுக்கு கொடுக்கணும். சிவா வீட்டுக்கு போக பயமா இருக்கு. கல்யாணத்துக்கு ரெடி ஆண்டிதான்.